கடையில் ஒரு பீஸ் பாதுர்ஷாவே கண்டிப்பாக 15 ரூபாய்க்கு மேலே விற்பாங்க. அப்படி நீங்கள் ஒரு பீஸ் பாதுர்ஷா செய்கிறதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா கால் கிலோ 15 ரூபா. அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 7 ரூபா வரலாம். இது 10 ரூபா பாக்கெட் நெய் இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்து இதை நல்லா பிணைஞ்சு இந்த அளவுக்கு பக்குவம் இருக்கணும். இந்த தண்ணி கிண்ணி போட்டு எதுவுமே பிணையாதீங்க. இந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு இந்த பூரி மாவு பிணையிற அளவுக்கு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. அது சக்கரை ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். 100 கிராம் மாவுனா 100 கிராம் சக்கரை எடுத்திருக்கேன். சக்கரை வந்து கால் கிலோ 15 ரூபா அப்படிங்கும்போது 100 கிராம் வந்து ஒரு 7 ரூபா இல்லைன்னா ஒரு 6 ரூபா அந்த மாதிரி வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து இதில் தண்ணி ஊற்றி இதை சக்கரை பாக காய்ச்சி எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு 10 ரூபாய்க்கு நான் ஏலக்காய் வாங்கியிருக்கேன். 5 5 ரூபா பாக்கெட் ரெண்டு. இது கூட இடிச்சிட்டு சக்கரை பாவு ஒரு கம்பி பத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு 250 ml நான் எடுத்திருக்கேன். அது ரேட் கேட்டிங்கன்னா 35 ரூபா. இதுலேருந்து நம்ம ஃப்ரை பண்ணிட்டு எவ்வளோ எண்ணெய் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணலாம். பாதுஷா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஹீட் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். பாதுஷா ரெடி ஆனதுக்கப்புறம் சக்கரை பாக்கில் ஒரு மணி நேரம் ஊற வச்சிடணும். அதுக்கு முன்னாடி மொத்தமாக எவ்வளோ செலவாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 37 ரூபா to ஒரு 38 ரூபா நம்மளுக்கு செலவாயிருக்கு. என்ன செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 ரூபா வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு 20 ml அளவுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 4 பீஸ் நம்மளுக்கு பாதுஷா கிடச்சிருக்கு. அப்படிங்கும்போது ஒரு 20 ரூபா நம்மளுக்கு இதில் ப்ராஃபிட் இருக்குது.